வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்களா ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டாங்க. அந்த இடத்துல கரெக்டாக நம்ம ரேணுகா இப்படியும் ஓட முடியாது அப்படியும் ஓட முடியாது, எந்த பக்கம் ஓடுனாலும் மாட்டிக்குவேன். அதனால் சைலண்ட்டாக ஒரே இடத்துல அமைதியாக உட்காந்தேன்னா உன்னோட பிரச்சனை எல்லாமே ஒரு பக்கம் தீர்வுக்கு வரும். இல்லை நான் இப்படி தப்பிச்சு போயிடுவேன் அப்படி தப்பிச்சு போயிடுவேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பிசுறு தட்டுற மாதிரி எதான விஷயம் பண்ணேன் உன் வாழ்க்கையே தலைகீழாக மாறுறோம் பார்த்துக்கோ அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் போயின்னு இருக்குங்க. கரெக்டாக நம்ம ரேணுகா இருக்காங்களா, அவங்க இருந்துன்னு போயிட்டு உள்ள செக்கப் போகிறாங்க. டாக்டர் உண்மையெல்லாம் கண்டுபிடிச்சிடுறாரு. நீ பைத்தியமே இல்லை, ஏன் மனநிலை பாதிக்கப்பட்டுருச்சுன்னு சொல்லிட்டு பொய் சொல்லிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதை கேட்டதும் இதுக்கு என்ன பதில் சொல்றது, இதுக்கு என்ன பதில் நம்ம கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரியாம குழப்பத்துல குழம்பி போயிட்டு இருக்காங்க. ஐயோ என்னடா இது, நமக்கு வந்து சோதனை, இதுக்கப்புறம் நம்ம ஒன்றும் பண்ண முடியாதா, நம்ம பிரச்சனை மேல பிரச்சனை நமக்கு மட்டும் வந்துகிட்டே இருக்கேன்னு சொல்லிட்டு கவலைப்பட்டு இருக்காங்க. இதுக்கு தாங்க சொல்றது ஒரே வார்த்தை. ஏன்னா எந்த இடத்துலயும் கரெக்டாக நம்ம பொய்யான நம்மளை போயிட்டு அங்கே பொய்யான ஒரு ஆளாக நம்ம நடிச்சிருந்தா லாஸ்ட் வரைக்கும் நம்ம நடிச்சுக்கிட்டு மட்டும்தான் இருக்கணும், அந்த உண்மையான ஆளாக நம்ம ஆக முடியாது. இந்த விஷயத்தை புரிஞ்சுக்காத நம்ம ரேணுகா இருக்காங்களா, எப்படியாவது சொத்து மொத்தத்தையும் ஆட்டையா போட்டு இதுலயே கோடீஸ்வரி ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேராசையில இருக்காங்க. இந்த பேராசையெல்லாம் கை கூடுமா கை கூடாதா, என்னென்ன பிரச்சனையெல்லாம் சந்திக்க போறாங்க அப்படின்ற முழு விவரத்தையும் தாங்க இந்த வீடியோவில் நீங்க பார்த்து தெரிஞ்சுக்க போறீங்க. அது மட்டும் இல்லாம நம்ம கதிரேசன் இருக்கார்ல, அவர் வந்து வெளியே உட்காந்து என் பொண்ணுக்கு என்ன ஆச்சோ ஏதாச்சோ எப்படியாவது சரியாயிருமா ஆவாதா அப்படின்னு சொல்லிட்டு குழப்பத்துல உட்காந்து இருக்காரு. தான் ஒரு அப்பனா இருந்தா கரெக்டா எந்த அளவுக்கு அசிங்க ஒரு இடத்துல நம்ம விதோ விரோதத்தை வளர்த்துருக்கோமோ அந்த இடத்துல போயிட்டு அசிங்கம் மானம் வெக்கம் சூடு சொர்ணம் எல்லாத்தையும் விட்டுட்டு நாம அந்த இடத்துல ஜெயிச்சு காட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப போறாங்க பாத்தியா, அதுதான் அந்த இடத்துல ஒரு கெத்தாவே இருக்குங்க. அந்த மாதிரி ஒரு கெத்து தான் இப்போதைக்கு காட்டின்னு இருக்காங்க. இதை பார்க்கும்போது பெருமையாகவும் இருக்கும், ஒரு பக்கம் வேற லெவல்ல இருக்குங்க. சரி முடிஞ்சதெல்லாம் முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் இதை பத்தி நம்ம பேசி ஒன்றும் நடக்க போறதில்ல. அடுத்து என்ன பண்ண போறோம் அதை பத்தி தான் நம்ம திங்க் பண்ணி கண்டிப்பா அடுத்தடுத்த விஷயத்தை நம்ம யோசிச்சுன்னு நம்ம பாதையில நம்ம போயிட்டே இருக்கணும். அடுத்து என்ன பண்ண போறோங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் வந்து ஒண்ணுமே பண்ணலைங்க. கரெக்டா நேராக ஹாஸ்பிட்டலுக்கே வந்துடுறாரு. வந்த உடனே ஏன் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்கீங்க, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு மல்லியை பார்த்து கேட்குறாங்க. மல்லி வந்து நடந்தது வந்தது போனது சொந்த கதை சோக கதை எல்லாத்தையும் முழுமையாக அந்த இடத்துல சொல்லிடுறாங்க. இந்த மாதிரி என்ன வர சொன்னாங்க, வேற வழி இல்லை, அவங்க பொண்ணு மேலே அவங்க கேரிங்காக இருக்காங்க, அதனால வர சொன்னாங்க, நானும் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நீங்கள் வந்தது போனது இதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை எனக்கு, இதெல்லாம் தப்புன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் இந்த இடத்துல ஒரு மிஸ்டேக் இருக்கு, அதை வந்து நான் கண்டிப்பாக சுட்டி காட்டி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசின்னு இருக்காங்க. என்ன கௌதம் என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லி கேட்க அந்த இடத்துல ஒரே விஷயம் தான் சொல்றாங்க. டாக்டர் கிட்ட அனுப்பிச்சு வச்சுங்க, நீங்க கூட போயிருந்தா தானே உண்மைகள் தெரிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு மனோகர் டக்குன்னு அந்த இடத்துல வந்து பாயிண்ட் எடுத்து கொடுக்குறாரு. மனோகர் வந்து ஒரே வார்த்தை தான் சொல்றாரு, எனக்கு அவ உண்மையான ரேணுகாவா இருப்பான்னு சொல்லிட்டு சந்தேகமா இருக்கு, கொஞ்சம் சந்தேகமாவும் இருக்கு, டவுட்டாகவும் இருக்கு. அதனால நீங்க என்ன பண்ணுவீங்க ஏது பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு தெரியாது. டாக்டர் கிட்ட நம்ம ஃபர்ஸ்ட் தீர விசாரிக்கணும். எந்த ஒரு விஷயம் நம்ம தெரியாம ஆமா இவ உண்மையான ரேணுகா அப்படின்னு சொல்லிட்டு நம்பிட முடியாது.
அப்போந்தே நான் சொல்லிட்டு தான் இருக்கேன் உங்களுக்கு. ஆனால் நீங்கள் தான் யாருமே புரிஞ்சுக்காம ஒரு பக்கம் நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதுதான் கரெக்டு அப்படின்னு சொல்லிட்டு நினச்சின்னு இருக்கீங்க. ஆனால் எல்லா விஷயத்துக்கும் ஒரு எண்டு கார்டு ஒன்றுன்னு இருக்குது. அது போல தான் இந்த இடத்துல இருக்குது. இது என்னைக்கு உங்களுக்கு புரிய போகுது, என்னைக்கு நீங்கள் தெளிவாக போகிறீங்கன்னு சொல்லிட்டு தெரியல. ஆனால் அந்த சமயம் வேற மாதிரி இருக்கும். பார்ப்போம் என்னென்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. சரி, இந்த மாதிரி அளவு ஒரு பக்கம் பிரச்சனை போயிட்டு இருந்தாலும் அதே சமயத்தில் கரெக்டாக நம்ம மனோகர் இருக்கார்ல, அவர் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா டாக்டரை பார்த்து என்ன டாக்டர் என்ன ஆச்சு, அவன் உண்மையான ரேணுகா இல்லை தானே, அவளுக்கு முக்கியமாக பைத்தியம் இல்லை தானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்க அவன் சொல்லவும் முடியாமல் மெல்லவும் முடியாமல் ஒரு பக்கம் இருக்கா. ஏன்னா கரெக்டாக நம்ம ரேணுகா இருக்காங்களா, அவங்க வந்து உள்ளே பேரம் பேசுகிறாங்க. ஆனால் கொடுக்குற அளவுக்கு அவங்கக்கிட்ட காசு இல்லை. அதனால காசு இல்லை, காசுக்கெல்லாம் வாய்ப்பு வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டு சொல்ல உடனே நம்ம ரேணுகா வந்து இந்த சொத்துல கொஞ்சம் எடுக்கிறதுல உனக்கு நான் தந்துடுறேன், கொஞ்ச நாளைக்கு மட்டும் நீ அட்ஜஸ்ட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்னென்ன பண்ண போகிறாங்க, ஏது ஏது பண்ண போகிறாங்க, இந்த பிரச்சனை இப்படியே தான் ஒரு பக்கம் ஓட போதா இல்லை வேற எதனா பிரச்சனை வருமா அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் ஒரு பக்கம் குழப்பத்தில் குழம்பி போயிட்டு போயின்னு இருக்காங்க.
எப்பா டேய் பட்டு பதினோரு மணிடா.
சரி, முடிஞ்சதெல்லாம் முடிஞ்சிச்சுங்க. அதை பற்றி பேசி என்ன ஆக போகுது சொல்லுங்க பார்க்கலாம். அதனால் பேசி ஒரு பிரயோஜனம் இல்லாத விஷயத்துக்காக நம்ம சண்டை போட்டு ஆர்கியூமெண்ட் பண்ணி ஒன்றும் நடக்க போதில்லை. அந்த டாக்டர் அதனால் நைஸாக அங்கேருந்து நழுவிடுறாரு. ஏன்னா பல்கான ஒரு அமௌண்ட் வரும்போது பல்காக நம்ம செட்டில் ஆயிடலாம், தனியாக நம்மளுக்குன்னு ஒரு கிளினிக் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசையில் இருக்காங்க. இந்த ஆசையில் மண்ணள்ளி போடுற மாதிரி நம்ம மல்லி செய்வாங்களா, இந்த விஷயத்தில் ஜெயிச்சு காட்டுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்விகள் ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கு. பார்ப்போம், கண்டிப்பாக வெற்றி நிச்சயம் அப்படின்னு சொல்லிட்டு நாம நினச்சின்னு இருக்கோம். ஆனால் வெற்றி நிச்சயமாக இருக்காதா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு யாராலையும் தெளிவாக சொல்ல முடியாது. பொறுத்து வந்து பார்த்தா தெரிய போது என்னென்ன விஷயமெல்லாம் நடக்க போகுது, என்னென்னலாம் பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு அப்படியே ஒன் பை ஒன் விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம மல்லி இருக்காங்கல்ல, அவங்க இனிமேல் எந்த ஒரு பிரச்சனையும் சிக்க மாட்டாங்க, இனிமேல் அவங்க தாண்டா எல்லா தவளையும் மாசம் இருக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மல்லிக்கு ஆதரவாக இருக்கீங்கன்னா மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விட்டு போங்க. இந்த ரேணுகா சுடரி இவங்களை ரெண்டு பேரும் ஒரே கேரக்டராக இருந்தாலும் தனித்தனியாக இருந்தாலும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை, இவங்க கேரக்டரே வரக்கூடாது, இவங்களை அந்த சீரியலை விட்டு தூக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சின்னு இருக்கீங்களா? அப்புறம் நீங்கள் நம்ம வீடியோவை ஷேர் பண்ணி விட்டு போங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பல தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருகை தருக.